Green Park Little Kingdom Montessori School, Woraiyur, Trichy. இன்று டிசம்பர் 4ஆம் தேதி எங்களது பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் sandwich, cooking without fire, puzzle solving, drawing மற்றும் colouring identification, musical chair போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. எங்களது பள்ளி 17 வருடங்களாக நடைபெற்று வருகின்றது. எங்களது பள்ளியில் MTT Deepin Montessori teacher training, nursery training, kids club மூலமாக reading class, Tamil reading, Tamil அடிப்படை பயிற்சி, abacus brain, Vedic maths, art, colouring, spoken English, subjects tuition, Hindi class, hand writing அனைத்தும் கற்றுத்தரப்படுகின்றன. இன்று கோடக் மஹிந்திரா பாங்க் மற்றும் கிரீன் பார்க் லிட்டில் கிங்டம் இணைந்து நடத்திய குழந்தைகள் தின விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் ஹேமலதா சொக்கலிங்கம், அதிபர் திரு நாராயணசாமி, ஆசிரியர்கள் ரேவதி, ராஜி, நித்யா, பிரியங்கா மற்றும் உதவியாளர் அமுதா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் Trichy ஃபாஸ்ட் நியூஸ் பத்திரிகையின் இயக்குனர் பாபு அவர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கினார். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். Green Park Little Kingdom Montessori School, Woraiyur, Trichy. இன்று எங்களது பள்ளியில் குழந்தைகள் தின விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் தலைமையேற்று நடத்திய திரு பாபு அவர்கள், தாளாளர் ஹேமலதா சொக்கலிங்கம் அவர்கள், பிரின்சிபல் மிஸ்டர் நாராயணசுவாமி அவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ரேவதி, பிரியங்கா, ராஜி, நித்யா, செலல். இன்று எங்களது பள்ளியில் குக்கிங் வித்தவுட் ஃபயர் என்ற தலைப்பில் குழந்தைகள் அனைவரும் பங்கேற்றனர். யூகேஜி மாணவர்கள் அனைவரும் பங்கேற்றனர். எல்கேஜி மாணவர்கள் கலரிங் அண்ட் டிராயிங் காம்படிஷனில் பங்கேற்றனர். ப்ரீகேஜி மாணவர்கள் மியூசிக்கல் சேர் என்ற தலைப்பில் அனைவரும் பங்கேற்றனர். இதற்கு அனைத்தும் பரிசு அளித்த பவ்யா பாபு, கொடாக் மஹேந்திரா பேங்க் மேனேஜர் அவர்கள், பரிசளித்தவர் மிஸ்டர் பாபு அவர்கள். எங்களது பள்ளியில் கிட்ஸ் கிளப் என்ற தலைப்பில் handwriting plus Vedic maths, drawing and colouring, Hindi Sabha exam எல்லாமே இங்க முறையா போய்கிட்டு இருக்கு. பிளஸ் வந்து டியூஷன் +2 வரைக்கும் இங்க டியூஷன் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. பிளஸ் வந்து drawing, colouring, art, glass painting எல்லாமே இங்க வந்து சிறப்பான முறையில சிறப்பான ஆசிரியர்களை கொண்டு நடைபெற்று பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இங்கு பயிலும் மாணவர்கள் அனைவரும் சிறப்பாக அனைத்து போட்டிகளிலுமே பங்கேற்று சிறப்பித்தார்கள். அனைவரும் இங்க எமது பள்ளியில் பெண்கள் முன்னேற்றத்திற்காக மாண்டிசோரி டீச்சர் ட்ரைனிங் என்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு டிசம்பர் 14 அன்று அப்ளிகேஷன் ஃபார்ம் அனைத்தும் வழங்கப்படுகின்றன. பெண்கள் முன்னேற்றத்திற்காக செயல்படுகின்றது. அனைவரும் பங்கேற்று சிறப்பித்து கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது பள்ளியில் வேதிக் மேத்ஸ், அபாக்கஸ் மேலும் பயிற்சிகள் கிட்ஸ் கிளப் மூலமாக அனைத்தும் குழந்தைகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகின்றது. மேலும் இந்த விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எமது பள்ளி Green Park Little Kingdom Montessori School கடந்த 17 வருடங்களாக உறையூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு இந்த வருடம் நாங்கள் வந்து Montessori teacher training Montessori classes start பண்ணுறோம். இதில் வந்து 45 வயசு வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். +2 முடிச்சிருந்தா போதும். இது வந்து 8 மந்த்ஸ் கோர்ஸு. இதில் படிச்சுட்டு இந்த படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் நாங்கள் வாங்கி தரோம். அடுத்தது வந்து இதில் படிச்சுட்டு சுயமாக தொழில் பிளே ஸ்கூல்ஸ் ஆரம்பிக்கலாம். பெண்கள் வந்து தன்னோட சுய தொழிலில் வந்து முன்னேற்றம் அடைகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைச்சு அமையுது. இதில் அனைவரும் சேர்ந்து பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது வந்து இங்கே கிட்ஸ் கிளப்னு இருக்கு. இந்த கிட்ஸ் கிளப்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையான 2.5 வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து பயிற்சிகளும் கொடுக்குறோம். இதுல வந்து தமிழ் அடிப்படை பயிற்சி, இங்கிலீஷ் அடிப்படை பயிற்சி, hand writing, Tamil hand writing, English hand writing, phonics reading. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Drawing, painting, class painting, எல்லா பயிற்சிகளும் நாங்கள் இங்கே அடிப்படை பயிற்சிகள், குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை பயிற்சிகளும் இங்கே நாங்கள் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம் கடந்த 17 வருஷங்களாங்க. யாருக்கெல்லாம் இது தேவைப்படுதோ, உங்க குழந்தைங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அதில் வந்து நீங்க ஜாயின் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.